திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடந்தேறியுள்ளன இந்த சட்டம் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராகவும் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த அனைத்து தரப்பாரையும் அச்சுறுத்தக்கூடிய வகையிலும் அடாவடித்தனமாக தமது பெரும்பான்மை பலத்தை பயன்படுத்தி நிறைவேற்றப்பட்டிருக்கிறது பாஜக அரசின் இந்த போக்கு ஒரு பாசிச போக்காகும் இதனை விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது இந்த சட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி உச்ச நீதிமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வழக்கு தொடுக்க இருக்கிறோம் ஓரிரு நாட்களில் அந்த வழக்கு உச்ச பதிவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆளுநர் ஆர் ரவி அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பல்கலைக்கழக மசோதாக்கள் அனைத்தையும் கிடப்பிலை போட்டு வைத்தார் அது மட்டுமில்லாமல் தன்னுடைய அதிகார வரம்பை மீறி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்புகிறோம் என்ற பெயரில் காலதாமதம் செய்தார் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அதை கண்டித்திருப்பதோடு அந்த பத்து சட்ட மசோதாக்களையும் ஏற்கிறோம் அதை சட்டமாக்குகிறோம் என்று தீர்ப்பளித்திருப்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பு இது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு புகட்டியிருக்கிற ஒரு பாடம் போல வெறும் சனாதன பின்னணியில் அரசியல் செய்யக்கூடிய ஆளுநர்கள் அனைவருக்கும் இது மறக்க முடியாத ஒரு பாடமாக அமையும் என்று நான் நம்புகிறேன் நினைக்கிறீங்களா மற்ற மாநிலங்களுக்கு என்பதை விட ஆர் என் ரவியை போல ஆர் எஸ் எஸ் சிந்தனைகளோடு செயல்படக்கூடிய அனைவருக்குமான ஒரு பாடம் இன்னும் சொல்ல போனால் இது ஒரு மூக்குடைப்பு என்றுதான் சொல்ல வேண்டும் ஆர் என் ரவிக்கு உச்ச நீதிமன்றம்

அவர் ஜனநாயகத்தையும் மதிக்கவில்லை சட்டத்தையும் மதிக்கவில்லை தான் கற்ற சனாதன அரசியலை மட்டுமே அவர் உயர்வாக கருதுகிறார் என்பது அவருடைய அணுகுமுறைகளிலிருந்து தெரிய வருகிறது தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக அரசுக்கு நெருக்கடி தருவதாக எண்ணிக்கொண்டு அவர் தான் தோன்றித்தனமாக செயல்பட்டார் அதற்கு உச்சநீதிமன்றம் தக்க பாடத்தை புகட்டியிருக்கிறது ஒன்பதாம் தேதி அதற்கான அனைத்து கட்சி கூட்டத்தை முதல்வர் மாண்புமே கூட்டியிருக்கிறார் அதில் கலந்து பேசி முடிவெடுப்போம் மீண்டும் அப்படி ஒரு சட்ட மசோதாவை உருவாக்குவதற்கு சட்டம் இடம் கொடுக்குமே கட்டாயம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மறுபடியும் அந்த சட்ட மசோதா உருவாக்கப்படும் நிறைவேற்றப்படும் என்று கருதுகிறேன் இன்றைக்கு பல்கலைக்கழக மசோதாக்களுக்கு ஒரு புரட்சிகரமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் போல இந்த சட்டத்தையும் செல்லாது என்று அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதற்குரிய சிந்தனை உள்ள நீதிபதிகள் உச்ச இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையை இந்த தீர்ப்பு நமக்கு வழங்கியிருக்கிறது எனவே நம்பிக்கையோடு இருப்போம்